வாழ்வினில் நீதான்.
என்ன இது கனவா நிஜமா? போதுமடா நீ என் உயிராய்.
என்ன இது கனவா நிஜமா? போதுமடி நீ என் உயிராய்.
என் சுவாசத்தில் உனது வாசமே, உன் வாசமும் எனது சுவாசமே. நெஞ்சினில் என் நெஞ்சினில் நீ வரும்போது வெண்ணிலா.
என்னுயிர் காதலி சந்தனத்தென்றலாயிவா.
நா, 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 நா. நா, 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 நா.
மேகமாய் வந்தாய் உன் சாரலில் நான் இந்தேன்.
மேகமாய் வந்தேன் என் சாரலில் நனைந்தாய்.
என்ன இது கனவா நிஜமா? போதுமடி நீ என் உயிராய்.
என்ன இது கனவா நிஜமா? போதுமடனே என் உயிராய்.
என் சுவாசத்தில் உனது வாசமே, உன் வாசமும் எனது சுவாசமே. நெஞ்சினில் என் நெஞ்சினில் நீ வரும்போது வெண்ணிலா, உன்னை நான் பார்த்ததும் மனம்
உன்னை தேடித்தான் அலையுதே. நெஞ்சினில் என் நெஞ்சினில் நீ வரும்போது வெண்ணிலா.
நெஞ்சினில் என் நெஞ்சினில் நீ வரும்போது வெண்ணிலா.
காதம்பரி, கலெக்டர் பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா.
வணக்கம் எஸ்பி சார். அப்படியா?
அவளை விடக்கூடாது.
கலெக்டர் பொண்ணையா?
ஆமா, நாக கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடு.
ஓகே, சரி சார்.
நான் அப்புறமா கால் பண்றேன்.
ஹலோ நாகா.
இதுக்கு அவன்தான் பெஸ்ட்.
ஹலோ.
ஹலோ.
சொல்லு காதம்பரி. சக்தி.
ஹாய்.
ஹாய்.
என்னாச்சு?
அந்த விஷயம் முடியாதுன்னு சக்தி சொல்கிறான்.
சக்தி அப்படியா சொன்னா?
அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பே அவன்தான் சொல்கிறான். என்ன பண்ணுறது?
அந்த பொண்ணுக்கு அவனா பாதுகாப்புன்னு சொன்னா?
ஆமாம் மேடம்.
பாய், நாகா எங்க?
நாகா எங்க? சொன்ன வேலையை முடிக்காம நாகா எங்க போனாரு?
எஸ்பி சார், சொன்ன வேலையை முடிக்க நாகாவுக்கு தெரியும். எங்க இருந்தாலும் சொன்ன டயத்துல நாகா அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவார். முடிக்கலைன்னா பாருங்க.
ஹாய்.
ஹாய். Sit down.
நிறைய வேலை இருக்குது, சீக்கிரம் சொல்லு.
வர முடியாதுன்னு சொன்னியா?
ரொம்ப பிஸியாக இருக்கேன்.
ஓ, அவ்வளோ பிஸியோ? அனாதை பொண்ணை காப்பாத்துறதுல?
என்ன வேலையாக இருந்தாலும் கூலி கொடுத்தா செய்வேன், அது யாராக இருந்தாலும். உன் விஷயம் என்ன சொல்லு.
சக்தி, இவ்வளோ நாள் நம்ம ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி தான் ஒர்க் பண்ணியிருந்திருக்கோம். நம்ம இந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்பாயில் பண்ணிக்காத. அதுவும் ஒரு பொண்ணுக்காக. அந்த பொண்ணை எங்களுக்கு விட்டு கொடுத்துடு. சொன்னா கேளு, அதுதான் உங்க எல்லாருக்கும் நல்லது. நாகாவை பகச்சிக்காத.
அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பும் அவங்க அம்மாவை கொன்னவனை தீர்த்து கட்டுறதும் தான் இப்போதைக்கு என்னோட முக்கியமான வேலை. அது வரைக்கும் நான் பிஸியாக தான் இருப்பேன்.
சக்தி, நீ மோத போறது யார்கிட்டன்னு தெரியுமா? நாகா கிட்ட.
கிரிமினல் நாகாவா?
நாகா பத்தி உனக்கு எதுவும் தெரியாது. அவன் கிட்ட மோதுனா உனக்கு உயிர் இருக்காது. அந்த பொண்ணை இப்ப விட்டு தர முடியாதா? ஓகே, இந்த காதம்பரி யாருன்னு இதுக்கப்புறம் உனக்கு தெரிய வைக்க போறேன்.
ஏய் பொடி,
நான் பேசிட்டேன் பாய், அவசரப்படாதீங்க. சக்தி வந்துகிட்டு இருப்பான், வந்துட்டான் பாருங்க.
எஸ்பி சார், சக்தி சொன்ன டைமில் கரெக்டாக வந்துடுவான்.
வா சக்தி.
ம் வா சக்தி, எப்படி இருக்க?
என்ன எஸ்பி சார், சௌக்கியமா?
சொல்லு சக்தி. ம் இந்த பிரச்சனையில தலையிடாத சக்தி. அந்த பொண்ணை எங்க கிட்ட ஒப்படைச்சிடு, அதுதான் உனக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இந்த சக்தி ஒரு தடவை முடியாதுன்னு சொல்லிட்டா அது முடியாது தான்.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத. நான் எவ்வளவோ சொல்லிட்டேன் தலைவரே, நீங்களே வந்து பேச.
வா, இங்க பாரு, கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு. சக்தி, உனக்கு பயம் என்னன்னு தெரியல. அந்த நாகா என்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க மாட்டான்.
டேய், நாகாவே வந்துட்டாரு, அவர்கிட்ட போய் நீயே பேசு.
நீதானா சக்தி?
நானே தான்.
அந்த பொண்ணை ஒப்படைக்க முடியாதா? முடியாதா?
ஏய் கிளம்புங்கடா.
டேய் இங்க பார், முடியாதா?
முடியாது.
முடியாதா உனக்கு? அந்த பொண்ணு இருக்கு இருபத்தி நாலு மணி நேரம்.
சொல்லு சொல்லுடா.
இந்த நாகா சொல்றேன்டா, மோதி பாரா.
ஏன் பாதுகாப்புல இருக்கிற பொண்ணு? டாய், இருபத்தி நாலு மணி நேரம் இல்லடா, இருபத்தி நாலு வருஷம் ஆனாலும் அந்த பொண்ணை உன்னால பார்க்க கூட முடியாதுடா.
டேய், முதல்ல அந்த பொண்ணு, அதுக்கப்புறம் தான்டா இவ.
கொஞ்சம் பக்கத்துல தான். ஐயோ, நாக ஆளுங்க.
ஏய், எங்க இருக்கான்னு பாருங்கடா. ஏய், நீ உள்ள போய் பாருடா.
ஆ சரி பாய். டேய் டேய், எங்கடா? வாடா வாடாங்க வாடாங்க. எங்கடா அவன்? எங்க சக்தி? எங்க போனாலும் அவனுங்களை தேடி கண்டுபிடிச்சு கொல்லாம விடக்கூடாதுடா.
விடக்கூடாது, விடக்கூடாது, விடக்கூடாது. கரெக்ட் சூர்யா, அவனை விடக்கூடாது, அவனை விடவே கூடாது.
வாங்கடா போலாம். வாங்கண்ணா.
தமிழ்நாடு பூரா சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா எல்லையிலையும் தேடிக்கிட்டு இருக்காங்க சார். சின்ன க்ளூ கூட கிடைக்கல.
ம், அவன்கிட்டயே பேசு.
இவ்ளோ நாளாவா?
சுத்த வேஸ்ட். ம்.
என்னதான் பண்றீங்க? ஒன் வீக் ஆயிடுச்சு, முடிக்கிறேன்னு சொன்னீங்க, இன்னும் அந்த பொண்ணு உயிரோட தான் இருக்கா. என்ன வெற்றி, என்ன ப்ராப்ளம்? எதுனாலும் இம்மிடியட்டா செய்யுங்க.
அந்த பொண்ணையும் சக்தியையும் காலி பண்ணதுக்கு அப்புறம் என் முகத்தை பார்த்தா போதும்.